ஹாட்ஸ்டார் தளத்தில் கடைசியாக சமீபத்தில் வந்த Neeya Naana ஒரு எபிசோட ஒன்றை பார்க்க முடிந்தது. அந்த எபிசோடில் குறிப்பிடத்தக்க சில விடயங்களை பற்றி நம்ம பேசி ஆகணுன்றக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா Neeya Naana அப்படின்னு விவாதம் செய்யும் போது ரெண்டு பக்கட்டும் சரியாக நடுநிலையாக நிற்கக்கூடியவர்கள் வந்து சரியாக பேசணும். இப்போ Neeya Naana அப்படின்னு ரெண்டு பேரும் விவாதம் நிற்கிறாங்க அப்படின்னா அதில் எது சரி தவறுங்கிறத சரியானவர்களாக நின்று நடுவில் நிற்கக்கூடியவங்க, நடுவாக நிற்கக்கூடியவர் பேசணும், நெறியாளர் செய்யக்கூடியவர் பேசணும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த நெறியாண்மை செய்யக்கூடிய Gopinath அவர்கள் அதை செய்யவில்லை. மாறாக என்ன செய்தார் என்றால் திராவிடத்துக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? பார்ப்போம். அவர் வெளிப்படையாக திராவிடம் சொல்லி முட்டு கொடுக்காம இருந்தாலும் பேச்சக்கூடிய பேச்செல்லாம் அப்படிதான் இருக்கு. சரி வாருங்கள், இதை பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முதல்ல இந்த Neeya Naana அப்படிங்கிற விவாதம், அந்த விவாத நிகழ்ச்சிக்கு வந்து அங்கே சென்றாலும், விவாத நிகழ்ச்சி நடத்தினாலும், விவாதம் செய்தாலும், விவாதத்தில் ஜெயித்தாலும், ஒருத்தர் யார் ஜெயிக்கிறாரோ, விவாதம் செய்து யார் ஜெயிக்கிறாரோ அவருடைய அந்த வெற்றி பெறுவதற்கான அந்த கருத்தியல் பாயிண்ட், அந்த அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவை, அவர் பேசின விஷயங்களை எதையுமே முழுமையாக போட மாட்டாங்க. இந்த விடயத்தில் நம்ம வந்து பல விஷயம் பல இடத்துல வந்து நம்ம எடுத்துக்காட்டலாம். நம்ம அவங்களுக்கு தெரிஞ்ச நம்ம உறவுகளே போயிட்டு இது போல் நிகழ்ச்சியில் பங்கெடுத்து இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஷூட் பண்ணுவாங்க. அவ்வளோதே எடுத்து அப்படியே போட தேவையில்லை. இருந்தாலும் பார்ட் 2 பார்ட் 1 அப்படி அப்படி அடுக்கணும்ல, அது செய்ய மாட்டாங்க. அது குறிப்பிட்ட ஒன்று முக்கால் மணி நேரம் அப்படின்னா முக்கால் மணி நேரத்துக்கு அவங்களுக்கு எதை தூக்கி போட்டோம்னா கான்ட்ரவர்சியாக போகுமோ அதை மாதிரி எடுத்து போட்டுறது. ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு படத்தில் அது ஒருத்தருடைய சிந்தனைக்கு உட்பட்டது, அதை எதை கொண்டு போய் சேர்க்கணும், எதை கொண்டு போய் போட்டால், எதை கொண்டு போய் காமிச்சோம்னா படம் நல்லா போகும், எதை மக்கள் வரவேற்பாங்கிறத எடுத்து போடலாம். ஆனால் விவாதங்கிறப்ப அப்படி போடக்கூடாது. ஒருத்தர் என்ன கருத்து சொல்கிறாரு, அவருடைய முழுமையான அது கருத்து என்னங்கிறத முழுமையாக போட்டால் தான் தெரியும். அதை இது போல் ஊடகங்கள் செய்வதே இல்லை, இது போல் விவாதங்களையும் செய்வதே கிடையாது. எடிட்டிங்ல எல்லாத்தையும் தூக்கி விட்டுறது, ஏதாவது 2-3 பிட்டை மட்டும் போட்டுவிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ என்ன இந்த Neeya Naana விஷயத்தில் பண்ணாங்க அப்படின்னா, தம்பி stalin barathi அப்படிங்கிற நம்ம தம்பி கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தெரியும். kutti seeman அப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணிங்கன்னா அவர் தான் வருவாப்புல. அது தம்பி வந்து அது டிபேட் என்ன தலைப்புங்கிறத சொல்லிடுறேன் நான். அதாவது Neeya Naana நடக்குது, விவாதம் நடக்குது. என்ன டிபேட்னா, ட்ரோல், சமூக வலைதளத்தில் விமர்சனத்துக்கு உள்ளானவர்கள், விமர்சனம் செய்யக்கூடியவர்கள், அதாவது ட்ரோல் செய்யப்பட்டவர்கள், ட்ரோல் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு தரப்பை உட்கார வச்சு அந்த ட்ரோல் செய்வதால் பாதிக்கப்பட்டவர்கள்னு ஒரு பக்கம் உட்கார வச்சிட்டாங்க. நாங்கள் இதுக்காக தான் பண்ணுறோம், ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னு ட்ரோல் செய்யக்கூடியவர்களே ஒரு பக்கம் உட்கார வச்சிட்டாங்க விவாதம். அப்போ தம்பி stalin barathi அவர்கள் அந்த ட்ரோல் செய்து பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற அந்த ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்காரு. அப்போ தம்பி சொராப்பில் stalin barathi அவர்கள் இந்த மாதிரி விமர்சனம் செய்கிறது சரி, நான் பேசக்கூடிய கருத்தியில் நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அதுக்கு நீங்கள் எதனால பேசிக்கலாம், அதை விட்டு எதுக்கு என்னுடைய குடும்பத்தை பற்றிலாம் பேசுறீங்க, எங்களுடைய அம்மா அப்பா பற்றி எதுக்கு திட்டுறீங்க அப்படின்னு தம்பி stalin barathi அவர்கள் சொல்கிறாப்புல. இதற்கு எதிர்த்தரப்படக்கூடியவர்கள், அதாவது விமர்சனம் செய்யக்கூடியவர்கள், ட்ரோல் செய்யக்கூடியவர்கள், என்ன மாதிரி பதில் கொடுத்துருந்துருக்கணும்? ஆமாங்க, விமர்சனம்ங்கிறது சரிதான். விமர்சனங்கிறது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் யாரும் கிடையாது. விமர்சனம் இப்படி தான் பண்ணணும். நான் இப்படி யாராவது பண்ண, அதாவது எல்லை மீறி தனி மனித விமர்சனம் யாராவது செய்தால் தவறு அப்படின்னு தான் நம்ம வரவேற்கலாம். ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, நீ எங்கள் தலைவர்கள், நாங்கள் பெரிதாக நினைக்கக்கூடிய தலைவர்களை நீங்கள் எப்படி நீ விமர்சித்து பேசுவ, அப்போ நாங்கள் அதுக்கு சும்மா இருக்கணுமாங்கிறான். இது யாரு? திராவிட சிந்தனையில் இருக்கக்கூடிய, திராவிட முட்டுகளாக இருக்கக்கூடிய சில நபர்கள். எவ்வளோ பெரிய கேவலம் இதை. அதாவது நடுவில் அது இவங்க பேசுறதை தாண்டி இதை நெறியாளுமை செய்யக்கூடிய Gopinath அவர்கள் என்ன செஞ்சிருந்துருக்கணும்? ஏங்க, அவர் சொல்றாருல, விமர்சனம்னா அவருடைய கருத்துக்கு நீங்கள் பேசுங்க, அதுக்கு நீங்கள் அப்படி தானே பேசியிருந்துருக்கணும். அது அப்படியே கொஞ்சம் கண்டுக்காம இருந்துட்டு திருப்பி தம்பி சொல்றாப்புல, நான் பேசக்கூடிய கருத்துல தவறு இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் விவாதம் பண்ணுங்க, நான் பேசுறதுக்கு தயாராக இருக்கேன் வாங்க அப்படின்னா, தம்பி இருந்தாலும் நீங்கள் அந்த பெரிய பெரிய தலைவர்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பேசலாம் தம்பி அப்படிங்கிறாப்புல. தம்பி என்ன அப்படி தப்பாக பேசுறா? தப்பா ஒன்றும் பேசல. தம்பி stalin barathi அவர்கள் துரோகம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சில தலைவர்களே சொல்றாராம். அப்போ துரோகம்னா சொல்லுவாங்க எப்படி தம்பி அது பெரிய கடுசான வார்த்தையெல்லாம் ஒரு பேசக்கூடாது தம்பி, அப்படி நீங்கள் பேசுனீங்கன்னா இவங்க இப்படி தானே தம்பி பண்ணுவாங்கங்கிற மாதிரி அங்கே நெறியாளுமை செய்த Gopinath அவர்கள் வந்து பூசி மொழுகிறாப்புல. எதுக்கு இந்த வேலை? துரோகிகளை துரோகி என்று சொல்லாமல் தியாகி என்றா சொல்ல முடியும்? சொல்லுங்க. துரோகம் செய்தவர்கள் எப்படி சொல்வது? தியாகி, மனித புனிதர் என்று சொல்ல வேண்டுமா? தம்பி சொல்றான், சிறப்பாக சொல்றான். நான் விமர்சனம் வைக்கிறேன் என்றால் என்னுடைய கருத்து இல்லை பிழை இருக்குன்னா நீங்க அதுக்கு பேசுங்க, இல்லை என் கூட விவாதம் பண்ணுங்க. நான் பேசல ஏதாவது தவறு இருக்கா சொல்லி காட்டுங்க, நான் பேசுறது தயாரா இருக்கேன். என்னுடைய குடும்பத்தை பற்றியும் எங்கள் அம்மா அப்பா பற்றி எதுக்கு பேசுறீங்க? எனக்கு பெரிய மனவழியை தருது, எங்கள் அம்மா பார்க்குறாங்க இதெல்லாம், என் மகனை இப்பெல்லாம் திட்டுறாங்கிற வருத்தப்படுறாங்க அப்படின்னு தம்பி வந்து மனசு உடஞ்சு பேசிட்டு இருக்கான். இது எங்கே இந்த இடத்தில் அறம் என்பது எங்கே இருக்கிறது? இது திராவிட புத்திங்க. இந்த மாதிரி ஆபாசமாக திட்டுறது, குடும்பத்தை பற்றி திட்டுறது. இவங்க தலைவர் இருக்காங்க இல்லை, ஈவ ராமசாமியா இருக்கட்டும், ஐயா கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும். தம்பி எது யாரை சொல்றாங்கன்னா, கருணாநிதி அவர்களை தம்பி stalin barathi அவர்கள் பல இடத்துல பேசியிருக்காரு, ஈவ ராமசாமி பேசியிருக்காரு. செய்யாத ஒன்றை பேசல, செய்யாத ஒன்றை பேசாத தூக்கி உள்ள வச்சிருப்பாங்களே, செய்ததை அவருடைய வரலாறு என்னங்கிறத எடுத்து பேசுறாரு. இதுக்கு நாங்கள் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? அந்த தலைவர்களால் நாங்கள் ரொம்ப பயனடைஞ்சிருக்கோம், அதுக்காக நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோங்கிறான். ஏண்டா நீ அடைவடா, நீ அடைஞ்சிருப்ப. இந்த மண்ணின் மக்கள் என்ன பயனடைஞ்சாங்க? ஈழத்தமிழுடைய அழுகுரல் கேட்குதா இல்லையா? ஐயா நெடுமாறன் அவர்கள் இன்னைக்கு திமுக முட்டு கொடுக்கலாம், ஆதரவாக பேசலாம். அவரே புத்தகம் போட்டாரா இல்லையா? ஈழத்தமிழர்களுக்கு கருணாநிதி செஞ்ச துரோகம்னு புத்தகம் போட்டாரா இல்லையா? அப்ப அதெல்லாம் துரோகம் சொல்லாம தியாகம் சொல்ல முடியுமா? துரோகத்திற்கு வேற வார்த்தை என்ன இருக்கு? தியாகமா? நான் கேட்கிறேன், தியாகம்னு சொல்லணுமா? ஐயா Gopinath அவர்கள் நீங்க சொல்லுங்க. அப்ப என்ன தம்பி பக்கம் அவனை பார்த்து கேட்குறீங்க? தம்பி இல்ல தம்பி, அது வந்து நீங்க அப்படி பேசிருக்கூடாது. எப்படி பேசணும்? அப்புறம் துரோகிகளை துரோகி என்றுதான் வரலாற்றில் அடையாளப்படுத்த முடியும். விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் கண்ணியமாக விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நீங்க சொல்லிக் கொடுங்க. குடும்பத்தை தனி மனித தாக்குதல் தொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுங்க. அந்த திராவிட கும்பல்கிட்ட எங்கிட்ட பால் எடுக்காதீங்க. தம்பிட்ட சின்ன பசங்க போய் சாதாரண பையன் சின்ன பையனா இருக்க நீங்க அவனை பால் எடுக்கிறீங்க. ஒருவேளை அதுக்கப்புறம் தம்பி எதுவும் பேசுனானா அதை கட் பண்ணி தூக்கிடலான்னு கூட தெரியல, எடிட்டிங்ல தூக்கிடலான்னு கூட தெரியல. எவ்வளோ அபத்தமா இருக்கு பாருங்களேன்.
ஏங்க வெளிப்படையாக நீங்கள் பாருங்க, ஓடிடியில் ஹாட் ஸ்டாரில் இருக்குங்க, போய் பாருங்க. நான் சொல்கிறான், ஏங்க தனி மனித விமர்சனம் வைக்காதீங்கிறாங்க. எங்க தலைவர் பேசுனா நாங்கள் என்ன பண்ணுறது அப்புறம் அப்படிங்கிறான். செருப்பால்ட்டி அடிக்கணும்னு தோணுதா இல்லையா நமக்குலாம்? சொல்லுங்க, எரிச்சலாகுதா இல்லையா? இவன் மட்டும் இல்லை, அந்த திராவிட சிந்தனை இருக்கக்கூடிய திமுக முட்டு கொடுக்கக்கூடிய அத்தனை பேரும் தனி மனித விமர்சனம். நீ எடுத்து பாருங்க யூடியூப்பை, அவ்வளோ பேர் ஆபாசம், வாயில் நுழையாது. அவங்களுடைய பேச்சுக்களை குடும்பத்தோட உட்காந்து பெண்களோட உட்காந்து பார்க்க முடியாது, கேட்க முடியாது. அவ்வளவு ஆபாசமாக பேசிட்டு அலைகிறாங்க. அப்புறம் இன்னொரு பெண்மணி, அதே நம்ம இங்கே பேச வேண்டியிருக்கு. அதாவது அந்த கும்மி ஆட்டத்தின் மூலமாக கொஞ்ச நாள் முன்னாடி ஃபேமஸ் ஆனாங்க. ஷார்ட்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அது என்னன்னா கும்மி ஆடுறாங்க, அந்த வீடியோ ஃபேமஸ் ஆகுது, எங்கிட்டு பார்த்தாலும் அந்த வீடியோ வந்துட்டு இருந்துச்சு. இதை வந்து ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த அந்த பெண்மணி உட்காந்து கேட்குறாங்க, நான் கும்மி ஆடுறது எதுக்குங்க கேள்வி பண்ணுறீங்க, கிண்டல் பண்ணுறீங்க, நான் ஒல்லியாக இருக்கேன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் எதுக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நியாயமான கேள்வி. அவங்க கும்மி ஆடுறாங்க, உனக்கு உங்கள் ஆட தெரிஞ்ச ஆடு, நீ ஒரு வீடியோ எடுத்து போடு, முடிஞ்சால் ஃபேமஸ் ஆகுது, இல்லையா பொத்திட்டு போ, அது எதுக்கு நான் இது பண்ணுறது தான் அதோடைய கேள்வி, நியாயமான கேள்வி. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதே திராவிட தரப்பில் உட்காந்துட்டு ஒருத்தன் சொல்கிறான், நீங்கள் கும்மி ஆடுறதா இந்த விஷயம் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதுக்கு போய் அதை பேட்டிலாம் கொடுக்குறீங்க? ஏன்டா கும்மியானா பேட்டி கொடுக்கக்கூடாதா? ட்ரெண்ட் ஆகிட்டாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, உனக்கு என்ன வலிக்குது? அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, என்ன கொடுக்குறாங்க, உனக்கு என்ன வலிக்குது? ஒரே அதாவது இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஒரே கும்மி ஆட்டத்தில் ஃபேமஸ் ஆகிட்டாங்களே, மனநோய்ங்க இவங்களுக்கு. ஒரு தங்கச்சி வந்து எல்லா பாடத்துலையும் வந்து 100க்கு 100 எடுத்து சில வருடங்களுக்கு முன்பாக, நந்தினி நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்கள ட்ரோல் பண்ணிருந்தாங்க. அவங்க பேட்டி கொடுத்துட்டாங்களாம், நான் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் 100க்கு 100 எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கணும். இவங்களுக்கு கடுப்பு, எப்படி ரொம்ப ஓவராக பேசுறீங்க, ஏதோ மார்க் எடுத்தால் பெரிய ஆளா? டே நீ மார்க் எடுத்து பாடுறா, படிச்சு எடுத்தால் தான், படித்து கஷ்டப்பட்டு ராப்பகலா புத்தகத்தை உட்காந்து வச்சு படித்து அதுக்கு எவ்வளவு பயிற்சிகள் எடுத்து மார்க் எடுத்தால் தான் அதோடைய அருமை தெரியும். அவங்களும் கிண்டல் பண்ணுறாங்க, அந்த தங்கச்சி கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு மனநோயாளி கூட்டமாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இன்னைக்கு உருவாயிருக்குங்க. கும்மியாடுறாங்களா, அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்களா, பேட்டி கொடுக்குறாங்களா, இவங்களுக்கு இது பிடிக்கலையா, அதனால விமர்சனம் செய்வோங்கிறான். பார்த்துக்கோங்க. இது நான் என்ன உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இது மூலமாக திராவிட சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டம், லாபி, இவங்களுடைய வேலையை நல்லவர்களை ஒரு கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, தமிழ் இனம் சார்ந்து சில விடயங்கள், அதாவது இப்போ நீ கும்மி ஆட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன, கும்மி ஆட்டம்ங்கிறது என்னது? ஒரு தமிழருடைய ஒரு பாரம்பரிய ஒரு ஆட்டம். அந்த ஆட்டம் ஃபேமஸ் ஆகுதா, அதில் சாதி இருக்குன்னு போடு, அதில் அது இருக்குன்னு சொல்லி போடு, அதில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி போடு அப்படின்னு கிண்டுவாங்க. இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா தமிழ்ங்கிறதான் பிரச்சனை. வேறு தேடி போனால் தம்பி stalin barathi அவர்கள் என்ன பேசுகிறாப்புல, தமிழ் தேசிய அரசியலை வெளிப்படையாக பேசாமல் இருந்தாலும் அவன் முக்கால்வாசி அவன் பேசுறது தமிழ் தேசியம் தான். நீங்கள் வேணா எடுத்து பாருங்க. தம்பி stalin barathi அவர்களை இந்த அளவுக்கு இவங்க கடிச்சு வைக்கிற என்ன காரணம்? தமிழ் தேசியம் பேசுகிறார். இவங்க என்ன, இவங்க பொறுத்த என்ன சொல்லணும்னா, ஈவ ராமசாமி வாழ்க, கருணாநிதி வாழ்க என்றால் அவங்க குழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சில வருடங்களுக்கு முன்பாக கூட நான் வந்து ஆண்ட பரம்பரை, நாங்கள் வந்து இப்படி கெத்தாக நடப்போம் அப்படின்னு சொல்லி Neeya Naana ல பேசி கொஞ்சம் ஃபேமஸ் ஆனாப்புல அவரை ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுறாங்க. உண்மையிலேயே அது ஒரு பரிதாபத்திற்குரிய ஒரு வீடியோ தான் அது. சொல்லப்போனால் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி, ஏங்க இந்த நபரை இவர் இப்போ மாறிட்டேன்றாப்புல, நான் அன்றைக்கி அப்படி இருந்தேன் இன்றைக்கி கொஞ்சம் மாறிட்டேன் அப்படிங்கிறாப்புல அப்டேட் ஆயிருக்காப்புல, வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு சமூக ஊடகத்தில் இயங்கக்கூடியவர்கள் பேசக்கூடியவராக இருக்கட்டும், அவங்க ஒரு 10 வருஷம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ஏதாவது ஒரு பகுதியில் இந்த மாதிரி சாதிய எண்ணத்தோட தான் இருந்துருப்பாங்க. படிக்கும் போது, நகரும் போது, வேலை வாய்ப்புங்கிற போகும்போது பழக்க வழக்கங்கள் அதிகமாகும், மெச்சூரிட்டி அதிகமாகும் போது தானாக மாறிடுவாங்க. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் மட்டும் தான் சில பேர் இன்னும் அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை புரிதலை உண்டாக்கணும் நம்ம, சரியா? கேவலப்படுத்தக்கூடாது. அவன் அந்த அவரை போட்டு கேவலப்படுத்தி எல்லாம் பண்ணாங்க. சரி, அவர் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சரி, இதே போல் சாதி வெறியோடு திமிரோடு சாதிய மாநாடுகளில் சாதிய கூட்டங்களில் திமுகவுடைய அமைச்சர்கள் எத்தனை பேர் கலந்துக்கிட்டு சாதி பெருமை பேசுகிறாங்களே, திமிரோட பேசுகிறாங்களே, அவங்கள என்ன பண்ண சொல்றீங்க? அந்த அமைச்சர்களை தெலுங்கு லாபியில் இயங்கக்கூடிய நபர்களை எவனாவது ஒருத்தன் விமர்சிச்சிருவானா? ஆண்மை உள்ளவன். ஆண்ட பரம்பரை இவங்களை இங்கே பேசுங்க. அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் பேசுறாங்க. நாங்கள் இந்த ஆளுக, நாங்கள யார் தெரியுமா, எங்க எத்தனை விழுக்காடு இருக்கோம் தெரியுமா, அதெல்லாம் விமர்சிங்க. அங்கெல்லாம் பேச மாட்டாங்க. எவனோ ஒருத்தன் கிடைச்சா சின்ன பையன், அவனுக்கு புரிதல் இல்லாத கூடியவன் கிடைச்சா அவனை கேள்வி பண்ணுறது, கேவலப்படுத்துறது. அறியாமல் இருக்கக்கூடியவர்கள் அவர்களை தெளிவுபடுத்த பார்க்கணுமே தவிர அவங்களை கேவலப்படுத்தக்கூடாது. அந்த அவர் செஞ்சதை நம்ம சரின்னு சொல்லலை. நாங்கள் இப்படி இருப்போம் அப்படி இருப்போங்கிறது இதை நம்ம அவர் செஞ்ச அவருக்கு புரிதல் இல்லை அப்படி தான் நம்ம பார்க்குறோம். இங்கே யாரும் ஒருத்தருக்கு உயர்ந்தவர் ஒருத்தருக்கு தாழ்ந்தவர்லாம் கிடையாது. இங்கே எல்லாரும் சமம்ங்கிறது அந்த அந்த புரிதல் தான் இங்கே உருவாக்கணும். எப்படி உருவாக்கணும்? திராவிடம் உருவாக்குமா? எப்போ உருவாக்கும்? சரி, ஒருத்தர் சாதி பெருமையோட நீங்கள் பேசி தர்றான் அப்படின்னா அந்த சாதி பெருமை பேசுவதற்கு யார் காரணம்? திராவிடம் தான் காரணம் நான் சொல்கிறேன். இல்லம்பிங்களா? ஏண்டா ஒருத்தன் படிச்சு பெரிய ஆளான மட்டும் திராவிடம் காப்பாற்றிருச்சு, அவரை படிக்க வச்சுட்டு புடிங்கி வச்சுக்கிறீங்களா? அப்போ சாதி வெறி ஆணவ படுகொலை நடந்துச்சுன்னா அப்போ நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அப்போ அதுக்கு திராவிடம் தான் சொல்லி போகிறோம், அதுக்கு திராவிடம் தான் காரணம் சொல்லுங்கடா. சொல்ல மாட்டாங்க, பொத்திட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படியே மிக மோசமாக போயிட்டு இருக்குங்க. இந்த Neeya Naana Gopinath அவர்கள் இருக்காரு, அவர் பேசுவார் அப்படி இப்படின்னு. கடைசியில் அவர் வீட்டில் ஏதாவது இறப்பு நடந்துச்சுன்னா அவங்க அப்பாவுக்கு இறப்பு நடந்தால் கூட சமூக பேரை பின்னாடி போட்டு தான் அடிப்பார். சாதி பேரு பின்னாடி எதுக்குங்க சாதி பேர்? நீங்கள் எதுக்கு போட்டீங்களா இல்லையா? நீங்கள் உங்கள் மாற்றத்தை உங்கள்கிட்ட வந்து கொண்டு வாங்க Gopinath அவர்களே. அதை செய்ய மாட்டீங்க. சின்ன பசங்களுக்கு பாடம் இருக்காதீங்க, எது சரியோ அதை பாருங்க. தம்பி stalin barathi அவர்கள் சின்ன பையங்கிறதுக்காக தம்பி நீங்கள் அப்படி பேசியிருக்க கூடாது தம்பி, இதுதான் பெரிய தலைவர்கள். என்ன பெரிய தலைவர்? துரோகம் செய்தால் துரோகம் தானே, துரோகி தானே அவங்க. அப்புறம் என்ன எனக்கு தேவை பேசுறது? பாருங்கள் உறவுகளே, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. இந்த வன்மவாதிகள் ஆபாசவாதிகள் ஜாக்கிரதை. அதாவது ஆபாசவாதிகள் இருக்கிறார்கள், நீங்களாம் ஜாக்கிரதையா இருங்கிறத இந்த காணொலியாக சொல்கிறேன். இந்த சமகாலத்தில் நல்லவர்களுக்கு மதிப்பு கிடையாது. ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுவாங்க. எவன் கேடு கட்டவனா இருக்கணும், அயோக்கிய பயலா இருக்கணும், அவனுக்கு வந்து தலைவர் பதவி கொடுத்து பெருசாக தலையை தூக்கி வச்சு கொண்டாடும் அளவிற்கு இவங்க பூஸ்ட் பண்ணுவாங்க. அப்படிதான் இங்க நிலமை போயிட்டு இருக்கு. இப்போ இந்த அல்லக்கைகள் இருக்காங்கல்ல, ஆபாச யூடியூபர்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் எடுத்து பாருங்க, நான் சும்மா சொல்லலை. தமிழ் தேசியம் பேசக்கூடியவருடைய 10 யூடியூப் சேனல் தமிழில் எடுங்க, திராவிடம் பேசக்கூடியவருடைய 10 யூடியூப் சேனல் தமிழில் எடுங்க. எது ஆபாசமாக வக்கரமாக அருவருக்கத்தக்க வகையில் இருக்குங்கிறது நான் சொல்லி தேவையில்லை, உங்களுக்கே புரியும். புரிகிறதா? இதை பற்றி உங்களோட கருத்து ஒரு உங்களை கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.